கொஞ்சம் கால்ஸ் இப்போ கொஞ்சம் வந்து மெசேஜ் இது கம்மியா இருக்கு, எல்லாத்தையும் பார்த்துடலாம். கஜேந்திரனை பார்த்துடலாம். பதினாலு ஆறு இத்தனை டாட்டா காமிச்சிருக்கீங்க, சந்தோஷமா இருக்கு. ஹாப்பியா ஹாப்பியா இருங்க. ஹாய். போன தடவையாட்டா அழுது அழுதெல்லாம் பொம்மை போடாம இப்படி ஹாப்பியா சிரிச்சு அழகா சந்தோஷமா கிடைச்சாலாம். அதாவது நம்ம ஜாதகம் வந்தாலும் சரி, பலன் சொன்னாலும் சரி, சொல்லலானாலும் சரி, ஹாப்பியா இருக்கணும். அதுதான் விஷயம். நாலு ஜாதகம் சொன்னாலும் அவங்களுக்கு வந்து தெளிவா இருக்கணும். நம்ம சொல்ற பலன் எனக்கு தெரிஞ்சு ஜோதிடத்துல இந்த டைம்ல இது நடக்கும்னு சொல்லி அந்த டைம் மிஸ் ஆனது இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. அதனால நான் பெருமைக்கு சொல்றேன்னு நினைச்சாலும் அது ஓகே, அது இறைவன் எனக்கு கொடுத்துருக்கிறது, பிரபஞ்சம் கொடுத்துருக்கிறது. அதனால அந்த டைமிங் மட்டும் என்னைக்குமே மிஸ் ஆகுது. நான் போன தடவை கூட என் சேனல்ல போட்டிருந்தேன், ஒரு ஜாதகத்துக்கு நான் கொடுத்த டைம்ல கரெக்டா அது நடந்திருக்குதுன்னு. அது மாதிரி இப்ப இன்னைக்கு கனடால இருந்து ஒரு கிளைண்ட் இன்னைக்கு நான் அஞ்சு ஜாதகம் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கிறாங்க கனடால இருந்து. நான் சொன்ன டைமுக்கு அவருக்கு வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட்ல, கனடா கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கும்னு சொல்லி கண்டிப்பா அது பையனுக்கு செப்டம்பர்ல ஜாப் ஜாயின் பண்ண சொல்லி செலக்ட் ஆயிட்டாரு. ரொம்ப சந்தோஷம் அவங்க அப்பாவுக்கு. அவர் கூட ஆபீஸ்ல ஒர்க் பண்ற அஞ்சு பேர் ஜாதகம் எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதுதான் அதுதான் ஏன்னா நான் சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த டைம்ல தான் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். சனி பயிற்சிக்கு பிறகு கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். அப்போ ராகு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். அது கிடைச்சது. அதனால நம்ம வந்து சொல்ற விஷயம் ஒரு ஒரு ஜாதகம் பார்த்தாலும் தெளிவா இருக்கும். அதுதான் அங்க இருக்கிற பாயிண்ட். அதனால தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணாதவங்க பண்ணுங்க. கஜேந்திரன், உங்களுடைய ஜாதகம் பதினாலு ஆறு எண்பத்தி ஒண்ணு, பதினொன்னு ஐம்பது, சென்னை. தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கீங்க. கும்ப லக்னம், விசாக நட்சத்திரம், துலாம் ராசி. ஐயோ, விசாக நட்சத்திரம், துலாம் ராசி, நாற்பத்தி நாலு வயசு ஆகுது இல்லைங்களா? தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா பத்தாம் அதிபதி கும்ப லக்னத்துக்கு, என்ன இன்னைக்கு வர்றதெல்லாம் கும்ப லக்னமாவே வருது. கும்ப லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி அஸ்தங்கம் ஆகி போச்சுங்க. ஆஹ் தம்பி, அதாவது நாற்பத்தி நாலு வயசு ஆகுதா, தம்பிதான். ஆஹ் கும்ப லக்னத்திற்கு தொழிற்ஸ்தானாதிபதி செவ்வாய் அஸ்தங்கமாகி ஏழாம் அதிபதியோடு சேர்ந்து திதிசூன்யத்துல வேற இருக்கு. நீங்க சொந்தமா தொழில் பண்ணீங்க அப்படின்னா டார்ச்சரா இருக்கும். தொழிலுங்கிற ஒரு விஷயம் நீங்க வச்சீங்கன்னா உங்களுக்கு அது டென்ஷனா, ப்ரெஷரா, டார்ச்சரா இருக்கும். அரசாங்க பகைகள் எல்லாம் வரும், அல்லது பெரியவர்களுடைய ப்ராப்ளங்கள் எல்லாம் கூட இருக்கும். பார்ட்னர்ஷிப்புங்கிறது உங்களுக்கு ஒரு டார்ச்சரை கிரியேட் பண்ணும். இதுல இருக்கிற ஒரே ஒரு விஷயம், வேலைக்கு போறது அப்படிங்கிறதும் நீங்க என்ன சொந்தமா தொழில் பண்ணாலும் லேபரா இருக்கிறதுங்கிறதுக்கு அருமையான ஒரு விஷயமா இருக்கும். சொந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில்ல நம்ம ரொம்ப லேபரா, நம்ம வேலைக்கு வச்சிருக்கிறவங்களை விட நம்ம அதிகமா வேலை செய்யணும். அந்த மாதிரி இருந்தாதான் உங்களுக்கு தொழில் பாஸ் ஆகும். தொழில் சாணம் அஸ்தங்கம் ஆகிறது நல்லதல்ல. அது மட்டும் இல்ல, கேது யோகியுடைய திசை தான் நடக்குது.
யோகி தசையில நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர தசை வருது. சுக்கிர தசையும் நல்லாதான் இருக்கு, ஒன்றும் தப்பு இல்லை. கேது ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். கேது மாந்தியோட சேர்ந்து பனிரெண்டுல இருக்கு. இந்த கேது மாந்திக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுக்கு எங்கேயாவது ஒரு பாத யாத்திரை மாதிரி, இல்லைன்னா ஏதாவது ஒரு கிரிவலமோ பாத யாத்திரை அந்த மாதிரி பாதத்தை மெனக்கெட்டு வெறுங்காலில் வந்து நீங்க ஏதாவது ஒரு பரிகாரங்கள் எடுத்துக்கோங்க. கிரிவலம், ஒரு மலையை கிரிவலம் போறது, உம் இல்லைன்னா அடிப்பிரதட்சணை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு அஹ் பாத யாத்திரை மாதிரி ஒண்ணு எடுங்க. எடுத்துக்கிட்டு நல்ல ஒரிஜினல் ஜாதி பவளமா ஒரு பவளம் ஒண்ணு போட்டுக்குங்க. ஏன்னா இந்த ஜாதகத்துக்கு செயல்படுறதுக்கான மூமெண்ட்ஸ் கம்மியா இருக்கு. புதனும் அஸ்தங்கம், செவ்வாயும் அஸ்தங்கம். அதனால செவ்வாய்க்கு உண்டான ஒரு பவளம் ஒண்ணு ஆட், முருகர் வழிபாடு எடுத்துக்கங்க. ஜாதகம் நல்லா இருக்கும். எதிர்காலம் அப்படிங்கிறது கேது யோகியாய் தான் தசை நடத்துறாரு. எது மேலேயும் ஆசை இல்லாம பற்று இல்லாம, ஆல்ரெடி நீங்க அப்படிதான் இருப்பீங்க. இன்னும் மாந்தியோட இருக்கிறதுனால எதுவுமே நடக்காம இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் தப்பா இருக்கும் இல்லையா? சுக்கிர தசை உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர தசை ஓகேங்களா? இன்னுமே உங்க கொஞ்சம் ஆசைகள் எல்லாம் குறைச்சு பற்றற்று வாழுங்க. நெத்தியில திண்ணீர் இல்லாம இருக்காதீங்க. எப்பவுமே நெத்தியில ஒரு விபூதி வச்சுக்கோங்க. இதை எப்பவுமே ஃபேஸ் வாஷ் பண்ண முகத்துல ஒரு திண்ணீர் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு ருத்ராட்சம் ஒண்ணு போட்டுக்குங்க. கேது யோகி. அதை செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? நன்றி. வணக்கம். ஆஹ் சொல்லுங்கண்ணா. வணக்கண்ணா. ம் சொல்லுங்கண்ணா. முப்பத்தி ஒண்ணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு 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 ஐம்பத்தஞ்சு ஏஎம். எந்த ஊர்? எந்த ஊர்ண்ணா? சரி. ஆஹ் என்னண்ணா கேள்வி? துலாம் லக்னம், துலாம் ராசியா? சுவாதி நட்சத்திரம். ஆ சனி திசையில ராகு புத்தி போயிட்டு இருக்குது. ஆஹ் சனி நாலாம் இடத்துல, நான் சனி திசை முடிகிற வரைக்கும் ஆல்ரெடி வந்து சனி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பம், நிம்மதி, சுகஸ்தானம்ங்கிறது டோட்டலா பாதிக்குதுங்கண்ணா. முப்பத்தி நாலு வயசு ஆகுதா? அவங்க நீங்க அப்பாவா? அவங்க அப்பாவா? அண்ணன். ஆஹ் ஆஹ் இப்ப வந்து இந்த ராசி லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கிறதுனால நாலு எட்டு பன்னெண்டு ஆக்டிவேஷன் ஆகுங்க. குடும்பம், குடும்பத்தால பிரச்சனை, நிம்மதி, நிம்மதியால பிரச்சனை, சுகம், சுகத்தால பிரச்சனை, உறவுகள், உறவுகளால பிரச்சனை, அதையெல்லாம் விட்டு ஒதுங்கி இருக்கக்கூடிய காலம், தனிமைப்படுத்துற காலம். குருவும் சனியும் ஆறு எட்டு, தொழிலும் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய சிறப்பா வந்து இங்க வரல. பத்தாம் அதிபதி லக்ன கோணம் ஏறி இருக்கு, இருந்தாலும் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஃபேவரா மனுஷன் ஒரு விரக்தியிலே இருக்கிற ஒரு டைம். இந்த ராகு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குதுங்க. அது முடிச்சுக்கிட்டு நீங்க திருமணம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரியிலேயே முடியுதுங்க. இன்னும் ஒரு வருஷம் அந்த பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபுல்லா நீங்க கடக்கணும். அதுக்கப்புறம் திருமணம் பண்ணீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்குங்க. சொந்தத்திலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா விரும்பி கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ம் நல்லா இருக்கும். ஓகேண்ணா. ஓகே. இப்போ ஷர்மி, என் மகள் ஷர்மிளா, பிறந்த தேதி முப்பது மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு. பிறந்த தேதி முப்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு, முப்பது மூணு சாரி முப்பது மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு பனிரெண்டு இருபத்தி ஒன்பது பிஎம். அதாவது ஒரு ஜாதக பலன் போட்டேன்னா தயவு செஞ்சு அதை நீங்க கேட்டுட்டீங்க சரி அப்படிங்கிறதுக்கு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஓகே, இல்லைன்னா thank you, அப்படி ஏதாவது சந்தோஷம், நீங்க சொல்றது கரெக்டா இருக்கு அப்படி ஏதாவது வந்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நான் கரெக்டா லக்ன ராசி, ஏன்னா நான் இங்க மெசேஜ் பார்த்தா சொல்றேன், லக்ன ராசிலாம் கரெக்டா எடுத்திருக்கிறேன்னா அப்படின்னு எனக்கு தெரியணும் இல்லைங்களா? அதுக்கு நீங்க வந்து எனக்கு ஒரு ரிப்ளை பண்ணீங்கன்னா மட்டும்தான் நல்லா இருக்கும். மிதுன லக்னம், துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம். ஓகேங்களா? ஷர்மிளா, ஷர்மிளாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேள்வி என்ன, அவள் எம் எம்எஸ்சி பிசிக்ஸ் படித்தவர்களா படித்தவர்களால் மேற்கொண்டு என்ன படிக்கலாம்? M S C physics.
ஐந்தாம் பாவம் சந்திரன், ஏழாம் பாவாதிபதி குரு. அம்மா நீங்க செகண்ட் டிகிரி எடுத்தீங்கன்னா டிகிரி மாறும்மா. இப்ப நீங்க பிசிக்ஸ் எடுத்துருக்கிறீங்க இல்லையா, அதை சார்ந்து போகாம வேற கேட்டகரியில வேற ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா. அதுவே டீச்சிங் லைன்ல வர்றதுக்கே வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்க ஒரு லெக்சரரா அந்த மாதிரி, அதாவது பிசிக்ஸ் அப்படின்னா அஞ்சுல இருக்கிற சந்திரன் வரைக்கும் ஏழாம் இடம் ரெண்டாவது டிகிரிக்கு நீங்க வரும்பொழுது பாத்தீங்கன்னா ஆஹ் அது வந்து அந்த வீடு திதிசூன்யம் ஆயிடுச்சு, பாதகம் ஆயிடுச்சு. அதனால நீங்க இந்த இந்த இது இந்த கல்விக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாம ஒரு கோர்ஸ் கல்வி மாதிரி எடுக்கணும். கோர்ஸ் கல்வி மாதிரி எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி பதினொன்னுல இருக்காரு. நீங்க இது இதனோட எல்லை அப்படிங்கிறது இப்ப எம்ஃபில் பிஹெச்டி அந்த மாதிரி வந்து அந்த பட்டய படிப்பை கம்ப்ளீட் பண்ணணுமா. ரெண்டு டிகிரி இல்ல மூணு டிகிரி இந்த பொண்ணு பண்ணி முடிக்கணும். அதுக்கப்புறம் தான் வேலை வாய்ப்பு பத்தி எல்லாம் பேச முடியும். ஓகேங்களா? அடுத்து என்ன படிக்கலாம் அப்படின்னா குருதாங்கம்மா. ஆசிரியர் சம்பந்தமான கல்வி எடுக்கிறது சிறப்பா இருக்குங்கம்மா. நீங்க கோச்சிங் சம்பந்தமா டீச்சிங் சம்பந்தமா போறதுக்கான கோர்ஸ்ல நீங்க எடுங்க. ஆனா இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கும். ஓகேங்களா? எம்எஸ்சி அடுத்தது எம்ஃபில் பண்ணலாம். டீச்சிங் சம்பந்தப்பட்ட லைனை எடுங்கம்மா. ஏன்னா ப்ரொஃபஸருக்கு அருமையான ஒரு வாய்ப்பு இந்த ஜாதகத்துல இருக்குது. குரு லக்னத்துல இருக்காரு, செவ்வாயும் சுக்கிரனும் ஐந்தாம் அதிபதி பதினொன்னுல இருக்குது. ஆசிரியர் பணி அருமையான பணியாக இருக்கும்மா. ஓகேங்களா? நல்ல ஒரு மற்றவர்களுக்கு போதிக்கிறதுல அருமையான ஒரு ஆளு. ஆனா குரு அவயோகியா இருக்கிறதுனால கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். ஆனா நீங்க மாத்தி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். நன்றி.